ஹாய், நான் மேகலா. மிளகாய் விதை அமேசானில் வாங்கினது. இந்த மிளகாய் வத்தல் நம்ம வீட்டிலையே கிடைக்கும். ஆனால் அந்த செட்டாக வரும்போது இந்த மிளகாவும் வந்தது. இந்த மிளகாவையும் நம்ம விதைச்சி பார்க்கலாம். இது அலங்கார மிளகான்னு போட்டிருக்காங்க, வருதான்னு பார்க்கலாம். கொடை மிளகாவில் பச்சை, மஞ்சள், சிவப்பு இந்த மூணு கலரும் இருக்குது. இதில் இந்த அஞ்சு மிளகாவுமே நம்ம விதைச்சி பார்க்கலாம், எப்படி வருதுன்னு பார்க்கலாம். விதைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு டப்பா எடுத்திருக்கேன். இந்த டப்பாவில் மண்புழு உரம், வேப்ப புண்ணாக்கு, தோட்டத்து மண் இந்த மூணையும் ஒன்றா சேர்த்து இந்த டப்பாவில் ஒரு மூணு ஹோல்னு போட்டுட்டு அந்த மண் கலவையை வைக்கலாம். மூணு ஹோல் போட்டாச்சு. இந்த மண் கலவையில் இந்த அஞ்சு மிளகாய் விதையையும் தூவி விடலாம். இந்த அஞ்சு விதைகளையுமே இந்த டப்பாவில் போட்டிருக்கு. மண்ணை வச்சு மூடிடலாம். தண்ணி தெளிச்சுட்டு வெயிலும் நிழலும் படுற மாதிரி உள்ள இடத்துல இந்த டப்பாவை வைக்கலாம். முளைச்சி வந்துச்சுன்னா நான் அடுத்த வீடியோவில் காட்டுறேன். Thank you.